வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காம் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சொல்வர் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராசனி என் வாக்கிலும் ஏனிவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட அடுத்த பாடல் வரிசையில இன்னைக்கு பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஸோ பாடல் எண் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ பாடல் பார்க்கலாமா? மயல் ஓதும் அந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மறிபோல் ஊகின்ற மறிபோல் உகின்ற விழி சேரும் அந்திமதி நேருகின்ற நுதலாலும் அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்சம் நடையாலும் அங்கை வளையாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ? மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா மரிதாவு செங்கை அரணார் இடங்கொள் மலைமாது தந்த முருகேசா நயவான் உயர்ந்த மணிமாடம் உம்பர் நடுவே நிறைந்த மதிசூழ நரைவீசு கும்பகுடம் மேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, மயல் ஓதும் அந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மறி போல் உகின்று விழி சேரும் அந்திமதி நேருகின்ற நுதலாலும் அப்படின்னு சொல்றாங்க. ஐ அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்சம் நடையாலும் அங்கை வளையாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ? அதாவது முன்ன நாம சொன்ன மாதிரிதான், ரொம்ப பசி, ரொம்ப தாகம், ரொம்ப வெயில் நேரம், அந்த மாதிரி சூழ்நிலைலாம் கண்ணில் தெரியும். அதே மாதிரி எல்லா சந்தர்ப்பத்துலையும் அந்த மாதிரி நேரத்துல தான் ஆஹ் முருகா முறையற்ற உறவு, சிந்தனைகள், செய்கை, செயல், உணவு, உறவு எல்லாமே தெரியும். அது வந்து இருப்பதை காட்டிலும் உன் நேர்மையானது முறையானதை காட்டிலும் மினுமினுப்பாகவும் நேர்மையானதாகவும் உண்மையாகவும் ஆஹ் அப்படின்னு தெரியும். ஆனா அது கிடையாது. அதுல இருந்து எனக்கு மெய்யறிவை காட்டுப்பா, உண்மையை காட்டுப்பா, மாயையிலேருந்து என்ன மீளுப்பா அப்படின்னு சொல்றாரு. இது அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும். என்ன சொல்றேன்னா, அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ? என் அறிவு அழிப்பட்டு சோர்வு அடைந்து உள்ளம் ஒடுங்கி அடியேன் ஆகிய நான் மயக்கம் கொள்ளலாமோ? மயில் ஏறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா, மயிலின் மீது ஏறி முன்பு ஒரு நொடி பொழுதில் உலகை சுற்றி வந்த குமரேசனே, மரிதாவு செங்கை அரணார் இடங்கொள் மலை மாது தந்த முருகேசா, மான் தாவுகின்ற சிவந்த கையை உடைய சிவபெருமானே, இடது பாகத்தில் குடிகொண்டுள்ள பார்வதி தேவி பெற்ற முருகேசனே, நயவான் உயர்ந்த மணிமாடம் உம்பர் நடுவே நிறைந்த மதிசூழ மேம்பாட்டுடன் வான் அளவும் உயர்ந்த அழகிய மாடங்களில் உச்சி உச்சியிலும் நடுவிலும் நிறைந்த ஒளி வீசும் நிலவு சூழ்ந்து விளங்க நரை வீசு கும்பகூடம் மேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. வேள்வியின் பொருட்டு நறுமணம் கமழும் கும்ப கலசங்களும் குடங்களும் பொருந்தி உள்ள கம்பை ஆற்றங்கரை நகராகிய காஞ்சிபுரத்தின் மீது விருப்பம் வைத்து வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். நம்ம இப்ப அடுத்த பாடல் பார்க்க போறோம். அடுத்த பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். முத்து ரத்ன சூத்திரம் ஒத்த சித்திர மாக்கர் முன்சென் மத்து மூர்க்கர் வெகுப்பாவர் முத்து உதித்த வார்த்தை ஒத்த பத்திரம் வால் கண் முஞ்சர் மெத்த சூற்றர் நகையாலே எத்தர் குத்தர் அத்தர் தொட்ட முட்ட காக்கர் இட்ட முற்ற கூட்டர் விலை மாதர் எக்கர் துக்கர் வாழ்க்கை உற்ற சித்த நோய்ப்புண் இப்படிக்கு மார்க்கம் உழல்வேனோ தித்தி மித்தி மீ தனத்த நத்த மூட்டு சிற்று உடுக்கை சேட்டை தவில் பீரி திக்கு மக்கள் ஆக்கை துக்க வெற்பு மீக்குள் செம் கடற்குள் ஆழ்த்து விடும் வேளா கல் புறத்தை வீட்டி நட்டமிட வீட்டி நட்டமிட்ட நீற்ற கத்தர் பித்தர் கூத்தர் குருநாதா கல் குறிச்சி வாழ் பெண் ஒக்க வெற்றி வேல் கொல் கச்சி நத்தி நாள் கொல் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். முத்து ரத்ன சூத்திரம் ஒத்த சித்திர மாக்கர் முன் சென் மத்து மூர்க்கர் வெகுப்பாவர். முத்து ரத்தினம் இவைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு இயந்திரத்தை ஒத்த விசித்திரமான வழியை பின்பற்றுபவர்கள் முன்பிறவியிலேயே இழிந்தோர், மிக்க பாவம் செய்தவர்கள். முத்து உதித்த வார்த்தை ஒத்த பத்திரம் வால் கண் முஞ்ச மெத்த சூத்திரர் நகையாலே எத்தர் குத்திர அர்த்தர் துட்ட முட்ட காக்கர், அதாவது முத்துக்களை உதிர்த்தது போல பேச்சுக்களை பேசுபவர்கள். அம்புவால் இவைகளால் போன்ற கண்களை ஆஹ் உடைய, அதாவது வந்து ஆஹ் மிக்க சூழ்ச்சியை உடையவர்கள், ஓகே, ஏமாற்றுபவர்கள், வஞ்சனை பொருளுடன் பேசுபவர்கள், துஷ்டத்தனத்துடன் முழுமையான தப்பு வழியில் நடப்போர், இவங்கெல்லாம் சொல்றாங்க. இட்ட முற்ற கூட்டர் விலை மாதர் எக்கத்துக்கர் வாழ்க்கை உற்ற சித்த நோய் புண் இப்படிக்கு மார்க்கம் உழல் வேணும். அதாவது என்ன சொல்றாருன்னா, முறையற்ற உறவுகள், உறவுகள் மட்டும் இல்ல உணவு, அதுதான் எல்லாத்தையுமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஹ் இட்ட முற்ற கூட்டர் வேலை மாதர் ஏக்கர் துக்கர் வாழ்க்கை உற்ற சித்த நோய்ப்புண் இப்படிக்கு மார்க்கம் உழல்வேனோ அப்படின்ற சொல்றாரு. அந்த மாதிரி என்ன திசையற்று போகாம அந்த மனநோய் ஆஹ் அந்த தேவையில்லாத வாழ்க்கையில் ஆசை வைத்து மனநோயாகிய புண்ணை கொண்டு இப்படிப்பட்ட வழியில் தடுமாற்றம் அடைவேனோ, காப்பாத்துப்பா. தித்தி மித்தி மீத்த நத்த நத்தம் மூட்டு சிற்று உடுக்கை சேட்டை தவில் பேரி திக்கு மக்கள் ஆக்கை துக்க வெற்பு மீக்குள் செம் கடற்குள் ஆழ் ஆழ்த்து விடும் வேலா. தித்தி மித்தி மீத்த நத்த நத்தம் ஒன்ற ஒலியை எழுப்பும் சின்ன உடுக்கை இயக்கப்படும் தவில் முரசு இவைகளை கேட்டு எட்டு திக்குகளில் இருந்த மக்களின் உடலில் துக்கத்தை மலை போல் மேலிடுவதைக் கண்டு அதற்கு காரணமாயிருந்த சூரனை சிவந்த இரத்த கடலுக்குள் ஆழ்த்திய வேலனே. கல்புரத்தை வீட்டி நட்டமிட்ட நீற்றர் கத்தர் பித்தர் கூத்தர் குருநாதா. கல்மலை போன்ற திரிபுரங்களை அழித்து நடனம் செய்த திரு நீறு அணிந்த கல்புரத்தை வீட்டி நட்டமிட்ட நீற்றர் கத்த பித்தர் கூத்தர் குருநாதா. கல்மலை போன்ற திரிபுரங்களை அழித்து நடனம் செய்த திருநீறு அணிந்த கடவுள் பித்தர் கூத்த பெருமா பெருமான் நடராஜனாகிய சிவபெருமானுடைய குருநாதனே. கல்குறிச்சி வாழ்பெண் ஒக்க வெற்றிவேல் கொல் கச்சி நத்தி இந்நாள் கொல் பெருமாளே. மலை நில ஊராகிய மலைநில ஊராகிய வள்ளி மலையில் வாழ்ந்த வள்ளியுடன் வெற்றி வேலை ஏந்தி காஞ்சிபுரத்தை விரும்பி நாள்தோறும் வீற்றிருக்கும் பெருமாளே. வள்ளி தேவயானி முருகா, சித்திபுத்தி விநாயகர் வள்ளி தேவயானி முருகா, மாமேகம் சரணமிச்சு. எல்லா புகழும் மாரகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. ஆம், போராக பெருமாளே துணை. மிக்க நன்றி முருகா, மிக்க நன்றி.